ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ற ரேஞ்சில் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் இந்தியாவோட வெயிட்டை காமிச்சிருக்காரு பாரத பிரதமர் மோடி. இந்தியா மேல தெரியாம கை வச்சுட்டோமோ அப்படின்னு புலம்பி தவிக்கிற அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க இந்திய ராணுவம். இந்தியாவின் இந்த ராணுவ நடவடிக்கையை பார்த்து ஒட்டுமொத்த உலக நாடுகள் வியந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு பாரத பிரதமர் மோடி. சமீபத்தில் நடந்த பஹல்காம் அட்டாக்கு நாட்டில் பல்வேறு விமர்சனங்கள் பாரத பிரதமர் மோடி மேல வச்சாங்க. இவர் வந்து ஒரு பிரதமராக இருந்துட்டு இப்போ இவ்வளோ பெரிய அட்டாக்கு இவர் தான் பொறுப்பேற்றுக்கணும், இந்த நேரத்தில் இவர் வெளிநாடுக்கு போயிருந்தாரு, எப்படி இவ்வளோ பெரிய அட்டாக் நடந்ததுன்னு மோடியை சுற்றி சுற்றி பல விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனால் அந்த ஒட்டுமொத்த விமர்சனங்களுக்கும் இறந்த உயிர்களுக்கும் ஒரு தரமான பதிலடியை பாகிஸ்தானுக்கு திருப்பி அடிச்சிருக்காங்க மோடியின் அரசாங்கம். நேற்று நள்ளிரவு 2 மணி அளவில் இந்தியா பாகிஸ்தானோட ஒரு பகுதியில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருந்த பகுதியிலுமே இதை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல காஷ்மீர்லையும் 4 இடத்துல பாகிஸ்தான்லையும் இந்த அட்டாக் நடந்திருக்கு. பஹல்காம் தாக்குதலப்போ amit shah அவர்கள் இந்த இறந்த குடும்பங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிச்சாரு. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, இந்த உயிர் போனதுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இதுக்கு தக்க பதிலடியை நான் கொடுப்பேன், யாரையும் சும்மா விட மாட்டோம், இந்த நாட்டு மண்ணுல ஒரு கடைசி தீவிரவாதி இருக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டமும் எங்களோட தாக்குதலும் தொடரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை எல்லாருமே ரொம்ப லைட்டா தான் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பேசுவாங்கங்க, பேச்சுக்கு சரியா வரும், ஆனா நடைமுறைக்கு இது சாத்தியமானு டிவி டிபேட்லேயே ஆகட்டும் இல்லை எதிர்கட்சிகளாகட்டும் பல்வேறு விமர்சனங்கள் வச்சாங்க. ஐயா மோடி மேல தனி மனித விருப்ப வெறுப்பு விமர்சனங்கள் இதெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் கொண்டாட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். என்ன காரணம்னா, இது அரசியல் ரீதியா பார்க்காம ஒரு 26 உயிர் பலியா இருக்கு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு சாதாரண ஒரு துயரம் நடந்தாலே நம்ம யாரும் ஏத்துக்க மாட்டோம். ஆனா திருமணமாகி ஒரு 5 நாட்கள்ல ஒரு நேவி ஆபீசர் பலியானது, ரொம்ப சந்தோஷமா ஒரு அழகான தருணத்துல இருந்த குடும்பம் வந்து அது இறுதி நொடியா மாறினது. இப்படி பல்வேறு ஒரு சோகமான சூழ்நிலைகளுக்கு இதை அனைத்துக்கும் ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்துல நம்ம மோடி அரசாங்கத்தை பாராட்டணும் அப்படின்னு கிடையாது. பல்வேறு விஷயங்கள் ஒரு பப்ளிக் மேலேயும் இவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு தாக்குதல் நடத்திருக்கலாம். ஆனா இவங்க ரொம்ப அழகா பிளான் பண்ணி தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த முகாம்ல மட்டும்தான் அவங்க அட்டாக் நடத்தியிருக்காங்க. இது வந்து உறுதியான முறையில நம்மளோட உளவுத்துறை வந்து அவ்வளோ ஷார்ப்பா இருந்ததுனால மட்டும்தான் இவ்வளவு ஒரு தரமான ஷார்ப்பான பதிலடியை கொடுக்க முடிஞ்சது. இதுல வந்து பப்ளிக் அட்டாக் ஆயிட்டாங்க, பொதுமக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா மோடி மேல ஒரு அவப்பேறு ஏற்பட்டிருக்கும். அதை வந்து கட்டுக்கதைகளை திணிச்சு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையோ இல்லை குறிப்பிட்ட மதம் சார்ந்த மக்களை வந்து ModiGovernment அடிச்சிட்டாங்க அப்படின்னு அதுவும் கூட ஒரு மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்கும். இந்த தாக்குதல்ல இன்னும் அதிகாரப்பூர்வமா எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தகவல் தெரியல. டிவியில வரக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30க்கும் மேலான தீவிரவாதிகளை அழிச்சிருக்கதா சொல்லப்படுது. பாரத பிரதமர் மோடி மேல ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டோ இல்ல விமர்சனமோ வைக்கப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் நாட்டுக்கு வெளிநாடுகளில் போய் சும்மா சும்மா டூர் போயிட்டு வராரு, 10 லட்ச ரூபாய்க்கு கோட்டு போடுறாரு, இவர் இதை தவிர வேற எதுவுமே பண்றதில்ல, இப்படி தொடர்ச்சி அந்த விமர்சனங்களையும் அவதூறுகளையும் பரப்பிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா இவ்வளவு பெரிய ஒரு போல்டு மூவ் தான் இது. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா உலக நாடுகள் நமக்கு கை கொடுக்கும், அதனால நம்ம இந்த தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு அவங்க நினைச்சு இதை பண்ணல. யார் என்ன பண்ணாலும் சரி, என் நாட்டு மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அதனால இதுக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுப்போம் தான் மோடியின் அரசாங்கம் இந்த ஒரு துரிதமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. மனைவி பஹல்காம் தாக்குதல் இறந்த போது அந்த நேவி ஆபீசரோட மனைவி சொன்னாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க. என் கணவனே வந்து நாட்டுக்கு தன்னை அர்ப்பணிப்பு செஞ்சாரு, அவருக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்ற போது எனக்கு மனசு வேதனையா இருக்கு, இதுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவத்தை இந்தியா செய்யும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் நடந்து அதிகபட்சம் ஒரு மாசம் கூட இன்னும் முடியல. ஆனா அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுத்தது உண்மையிலேயே ரொம்ப கர்வமாகவும் ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயமாவும் தான் இருக்கு. ஆனா இந்த இடத்துல கூட ஒரு அரசியலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்களை ஐயா மோடியை நோக்கி வச்சுட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்க, இது ஏன் ஒரு செட்டப்பா இருக்கக்கூடாது, பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு டிவி டிபேட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு, அந்த நேரத்தில் இவங்க தாக்குதல் நடத்ததா சொல்லப்படுது, ஏன் அப்படி தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது இல்லையா? யார் எங்க இருக்கும்போதும் தாக்குதல் நடத்த முடியும் தானே. இந்தியா வந்து அவ்வளவு வலுவான ஒரு பிளானை போட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம், மோடியின் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, நாங்க பொறுத்திருந்து ரொம்ப துரிதமா செயல்படும் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, மோடி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, இவரோட அரச மௌனம் காக்குது, இவருக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கா இப்படின்னு அவதூறுகளை மீண்டும் அள்ளி எறிஞ்சிருப்பாங்க. நம்ம நாட்டின் பிரதமர், அவர் எல்லாருக்கும் பிரதமர் தான். ஓட்டு போட்டிருந்தாலும் சரி, நீங்க ஓட்டு போடனாலும் சரி, bjp இன்னைக்கு ஆளுது, அவர் தான் நமக்கு பிரதமர். இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து பேசுறவங்க வீட்டில் யார் வீட்லையும் வந்து ஒரு துயர சம்பவம் நடக்கல. ஆனா ஒரு 26 அப்பாவி உயிர்கள் அங்க பலியா இருக்கு, அதுக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு. இது ஒரு பதிலடி மட்டும் கிடையாது, ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை மோடி கொடுத்திருக்காரு. எங்க பாகிஸ்தானுக்கு மட்டும் கிடையாது, உலக நாடுகளுக்கும் கொடுத்திருக்காரு. எங்க மேல நீங்க கை வச்சீங்கன்னா எங்களோட தாக்குதலும் எங்களோட ரிப்ளையும் ரொம்ப ஹெவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு வீக்கன் கண்ட்ரி நீங்க நினைச்சிடாதீங்க, இந்தியா கூட நாங்க துணை நிற்போம் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தாரு. ஆனா இந்த விஷயத்தை பார்த்து உண்மையிலேயே அரண்டு போயிருக்குது அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா, சைனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க எப்பயுமே பயங்கரவாதத்தை வந்து எதிர்ப்போம், இந்தியா வந்து பண்ணது வந்து வருத்தம் அளிக்குது, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சைனா எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தான் அப்பாவி 26 உயிர்களை நீங்க கொன்று ஒழிச்சீங்களே, அப்போ ஏன் எல்லா நாடுகளும் குரல் கொடுக்கல? அன்னைக்கு வந்து மௌனம் காத்த சைனா இன்னைக்கு சொல்லுது இந்தியா தாக்குதல். அப்போ என்ன அப்படின்னா, இந்தியா எப்பவுமே ஒரு வீக்கன் கண்ட்ரியாவே இருக்கணும், அமைதியா இருக்கணும், எல்லாருக்கூடையும் கை கொடுத்துட்டு சிரிச்ச முகத்தோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இன்னைக்கு ModiGovernment என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாங்க அப்படி கிடையாது, நாங்களும் ஒரு வலுவான ஒரு அரசாங்கம் தான், வலுவான கண்ட்ரி தான் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. ஒட்டுமொத்த இந்தியர்கள் கொண்டாடக்கூடிய அளவுக்காக தான் இந்த சம்பவத்தை பார்க்கப்படுது. இதுல ரொம்ப நாட்டு மக்கள் கொண்டாடிட்டு இருக்க இந்த நேரத்துல அதுக்கு ஆமோதிக்கிற விதமா ஒரு மனிதன் ட்வீட் போட்டிருக்காரு. யாரும் இல்ல, நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். பிரதமர் மோடியை டேக் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு, இந்த போர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, சண்டை ஆரம்பிச்சிருச்சு, நீங்க தயவு செஞ்சு நிறுத்த வேண்டாம், நாங்க வந்து இந்தியர்கள் வந்து உங்க கூட துணையா இருப்போம் அப்படின்னு ரஜினிகாந்த் ட்வீட் போட்டாரு. இப்ப ரஜினிகாந்த் ட்வீட் போட்டோன்னா இது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஒட்டுமொத்த உலக மக்களுமே இதை திரும்பி பார்க்கறாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு 26 உயிர்கள் பலியானதுக்கு நம்ம ஒரு ரிப்ளை கொடுக்கணும்ல, இதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா இந்தியர்களை வந்து நம்ம எப்ப வேணாலும் உள்ள வந்து தாக்கலாம். இன்னைக்கு வந்து எல்லாரும் சொல்றாங்க, இந்தியா வந்து ஒரு போரை வந்து இந்தியாவே வாலண்டியரா போய் இழுத்துட்டு வருது அப்படின்னு. ஏன் இந்தியா போய் போரை இழுத்துட்டு வந்தது? இந்தியா எந்த பிரச்சனையும் நடத்தல. இவங்க பாகிஸ்தான் நம்ம நாட்டுக்குள்ள வந்து 26 பேரை சுட்டு கொன்னதுனால தான் இந்தியா இப்போ ஒரு ரிப்ளையை கொடுத்துருக்காங்க. இதோட இது நிக்கல. இன்னைக்கு அதிகாலையில ஒரு 4-5 மணி அளவுல பார்டர்ல மீண்டும் இந்தியர்கள் 10 பேரை அப்பாவி உயிர்களை பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்காங்க பாகிஸ்தானோட அந்த கும்பல். அப்போ இந்தியா வந்து எவ்வளவு கண்ணியமா தீவிரவாதிகளை மட்டும்தான் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க ரொம்ப நேர்மையாக தான் நடந்திருக்காங்க. ஆனால் மீண்டும் ஒரு முறை பாகிஸ்தான் பொதுமக்கள் வந்து சுட்டுட்டு போயிருக்காங்க. பிரதமர் எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் சரிதானே, இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த எல்லா நடவடிக்கைகளும் சரிதானே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு பேசுற அளவுக்கு வந்துருச்சு. காஷ்மீரை வந்து தனி அந்தஸ்துலேருந்து ஏன் ரத்து பண்றீங்க ரத்து பண்றீங்க அப்படின்னு போராட்டினாங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீரிய மக்கள் மட்டும்தான் இருந்தாங்க, இந்திய மக்கள் மட்டும் தான் இருந்தாங்கன்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்குள்ளே இருந்தது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் அதில் அதிகமாக இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்? இவ்வளவு ஒரு தனி அந்தஸ்தை ரத்து பண்ணி காஷ்மீரை கண்ட்ரோலில் எடுத்தும் கூட இவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்குது அப்படின்னா, ஒருவேளை தனி அந்தஸ்து கொடுத்திருந்தோம் அப்படின்னா என்ன ஆயிருந்திருக்கும்? சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துவோம். அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கூட பாகிஸ்தானுக்குள்ள போய் அடிச்சுட்டு வந்துதான். ஆனால் இன்னைக்கு நம்ம இடத்துல இருந்தே பாகிஸ்தானுக்கு ஒரு பயங்கரமான பயத்தை கட்டியிருக்காங்க இந்திய அரசு. இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அந்த பேர் தான் உண்மையிலேயே ரொம்ப சென்டிமெண்டலாகவும் இமோஷனலாகவும் மக்களை கனெக்ட் பண்ணிருச்சு. குறிப்பா அந்த இறந்த அப்பாவி உயிர்களின் குடும்பத்தை ரொம்ப கனெக்ட் பண்ணிருச்சு. இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் சிந்தூர் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, திருமணமான பெண்கள் அவங்க நெத்தியில இடக்கூடிய அந்த குங்குமத்துக்கு இது ரிலேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனையோ பெண்கள் வந்து இந்த உயிர்கள் இழந்ததுனால அவங்களோட குங்குமம் வைக்க முடியாத ஒரு நிலைமைக்கு அவங்க விதவையா மாறினதுனால இந்த ஆப்ரேஷனுக்கு அவங்களுக்கு சமர்ப்பிக்கிற விதமா சிந்தூர் அப்படின்னு வச்சுதான் இந்த அட்டாக் நடத்தியிருக்காங்க. இது சம்பந்தமா ஒரு அதிகாரப்பூர்வமான பிரஸ் மீட்டையுமே இந்திய ராணுவம் வந்து வச்சுட்டாங்க இன்னைக்கு காலையில. இது வந்து இந்த அட்டாக் வந்து இந்திய ராணுவம் மட்டும் தான் நடத்துச்சா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்திய ராணுவ படை, விமானப்படை, கடற்படை இவங்க 3 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா பிளான் பண்ணி தான் அந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. நாட்டின் பிரதமர் இந்த ஊர்லயே இல்லை, நாட்டிலேயே இல்லை, அந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்துச்சு, பாகிஸ்தான் வந்து உள்ள வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு அவரை குற்றம் சாட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நாட்டில் பிரதமர் மோடி ஊர்ல இருக்கும்போது இவ்வளவு பெரிய அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்ப அதுக்கும் நம்ம அவரை பாராட்டணும் இல்லையா? amit shah ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமா ட்வீட் பண்ணியிருக்காரு, எங்க நாட்டு மக்களுக்கு இதை நான் சமர்ப்பிக்கிறேன், பகல்காம் அட்டாக்கான பதிலடி தான் இது, இந்திய மக்கள் இதை கொண்டாடணும் அப்படின்ற துணியில அவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்போ உண்மையிலேயே இதை நாட்டு மக்கள் கொண்டாடணும் அப்படின்னு கேட்டா 26 உயிர்கள் போனது அன்னைக்கு நம்ம எவ்வளவு துக்கத்தோட இருந்தோமோ அதே போல இன்று அங்க உயிர்கள் போனது வந்து அப்பாவி உயிர்கள் கிடையாது, அது வந்து ஒரு தீவிரவாத கும்பலோட உயிர்கள் தான் போயிருக்கு. அப்போ இதை உண்மையிலேயே நம்ம எல்லாருமே கொண்டாடணும். இதுல ஒரு ரொம்ப முக்கியமான ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தீவிரவாதி அவருமே இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதா தகவல் வந்திருக்கு. ஆனா இன்னும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் எதுவும் வரல. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியாவோட மோட்டிவ் ரொம்ப அழகா கிளியர் கட்டா அவங்க விஷன் செட் பண்ணதுனால தான் இந்த தாக்குதல் நடத்த முடிஞ்சது. இதை பார்த்து உலக நாடுகள்ல இருந்து பல்வேறு இடத்துல இருந்து ஆதரவும் வருது, எதிர்ப்பும் வருது. சைனா வந்து நம்மளை டைரக்டா அட்டாக் பண்ணல, ஆனா நம்மளோட நடவடிக்கை பிடிக்கலன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியா என்ன மெசேஜ் எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துருக்கு அப்படின்னா, இன்னைக்கு பாகிஸ்தான் எங்களை தொடும்போது நாங்கள் இவ்வளவு பெரிய அட்டாக்கை நடத்திருக்கோம், நாளை பின்ன ஒருவேளை நீங்க பாகிஸ்தானோட கை கோர்த்தா உங்களுக்கும் நாங்கள் தக்க பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்தியா வந்து எந்த நாடுகளோட உதவி இல்லாமல் தான் இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், இவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஹேமர் குண்டுகள் மட்டும்தான் பிரான்ஸ்ல இருந்து வாங்கப்பட்டதா சொல்லப்படுது. மற்றபடி ரஃபேல் விமானத்தை பயன்படுத்தி தான் இவங்க இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. மற்ற நாடுகள் எல்லாரையோட கை கோர்த்து அவங்க உதவி பண்ணுவாங்க, நாங்கள் இந்த அட்டாக்கை வந்து அப்போ பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா எந்த நாடையும் பகச்சுக்கிறாம இன்னைக்கு இந்த தாக்குதலை நடத்தாம ஒரு பேச்சுவார்த்தைக்கு தான் மோடி அரசாங்கம் போயிருக்கும். ஆனால் மற்ற நாடுகளுக்கும் ஒரு பகிரங்கமான மெசேஜை மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கு. இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய ராணுவத்திலிருந்து பல்வேறு அதிகாரிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. அதுல ரொம்ப தெளிவா இவங்க எப்படி அட்டாக் பண்ணாங்க, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் நடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம யூகிக்க முடியுதுன்னா, இது மீண்டும் ஒரு முறை பிற நாட்டுகளுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுக்கிற விதமாக தான் நம்ம பார்க்கப்படுது. பகல்காம்ல 26 உயிர்கள் பலியானதுக்கு இந்த தாக்குதல் சமர்ப்பணம். ஒரு இந்தியனாகவும் இந்திய குடிமகனாகவும் மோடியின் நடவடிக்கையை பார்த்து பெருமை கொள்கிறேன்.